Ambani க்கு விபூதி அடித்த Jio தான் சொல்ல முடியும். ரீசெண்டாக Jioவில் செம்மையான ஆஃபர்லாம் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃபேக்கான ஆட்ஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாலெலாம் இதில் அதிகமாக ஆட் பார்த்துருப்பீங்க. என்ன ஒரு நாளைக்கு 10-20 டைம் கூட இந்த மாதிரி ஆடை நீங்கள் பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருந்துகிட்ருக்கு. இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ஃபேக்கான ஒரு ஆட் தான். 400 ரூபாய்க்கு நாங்கள் ஒரு வருஷத்துக்கு ரீசார்ஜ் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த ஆட் ஓடிட்டு இருக்கு. இது பார்க்கும்போது நமக்கு அஃபிஷியலான ஒரு வெப்சைட் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது அஃபிஷியல் கிடையாது. Jio.com mention பண்ணியிருப்பாங்க. உள்ளே போனீங்க அப்படின்னா XYZ அப்படிங்கிற ஒரு டொமைன் தான் இந்த வெப்சைட் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கும். பார்க்குறது முழுக்க முழுக்க ஒரு ரியலான ஒரு வெப்சைட் மாதிரி தான் இருக்கும். ஐ மீன் அஃபிஷியலான Jio website மாதிரி தான் இருக்கும். பட் எந்த ஒரு பட்டனுமே உங்களுக்கு ஒர்க் ஆகாது. கீழே மேலே சைடில் எதுவுமே உங்களுக்கு ஒர்க் ஆகாது. அந்த ரீசார்ஜ் பண்ணுறதுக்கான ஒரு சென்டராக ஒரு நம்பர் என்டர் பண்ணுற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அங்கே மட்டும்தான் நீங்கள் நம்பர் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் 10 நம்பரு உங்களுக்கு இஷ்டப்பட்டதுக்கு எந்த நம்பர்னாலும் நீங்கள் வந்து என்டர் பண்ணிக்கலாம். அது தாராளமாக வந்து டைப் ஆகிடும். அடுத்து ரீசார்ஜ் பண்ணுற ஆப்ஷன் போகும். ஜிபே மற்றும் பேடிஎம்லேருந்து நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு ஜிபே மற்றும் பேடிஎம் ஆப் ஓப்பன் ஆகிடும். அப்போ நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய அமௌண்ட் வேஸ்ட்டாக போயிடும். உங்களோட பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ஆட்டே போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட நிறையவே இருக்குது. ஸோ தயவுசெய்து இந்த மாதிரி வெப்சைட்டை யூஸ் பண்ணாதீங்க. இது Jio மட்டும் கிடையாது, ஏர்டெலும் விஐக்கும் இப்போ ரீசெண்டாக இப்போ கொஞ்சம் நேரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. எத்தனை பேர் இந்த மாதிரி வெப்சைட் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. அண்ட் then பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து தெரியாமலே ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. எதுக்கு ஷேர் பண்ணுறாங்களோ தெரியல, தெரியாமல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வெப்சைட்டில் போய் பாருங்கள். அந்த போஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லைக் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் தமிழ் ஆளுங்களும் இருப்பாங்க, வடக்கன்ஸும் இருப்பாங்க. பட் இதுலேருந்து ஒரு அஃபிஷியலாக நீங்கள் ஒரு Jio வெப்சைட்டோ இல்லை அவங்களுடைய அஃபிஷியல் ஆப்போ இல்லை UPI ஆப்பில் இருந்தால் மட்டும் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி தேர்ட் பார்ட்டியிலேருந்து ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது நமக்கு அமௌண்ட் ஆட்டே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிக்கலாம்.